ஜனாதிபதி மற்றும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்க சம்மேளனத்திற்கு இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் இடம்பெற்றது. தற்போது நிலவும் சட்டத்திட்டங்கள் மற்றும் கட்டளைகளுக்கு அமைய தேசிய கல்வி நிறுவனம் அடிப்படையாக கொண்ட வியூகங்களின் ஊடாக கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ளும் போது எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பாக குறித்த சந்திப்பில் பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு ஜனாதிபதி விடயங்களை சுட்டிக்காட்டினார். புதிய கல்வி மறுசீரமைப்புக்கான தேவை குறித்து தமது சங்கம் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் குறிப்பிட்டனர். நகர பாடசாலையில் உள்ள மாணவர்களை விட புதிய கல்வி மறுசீரமைப்பின் தேவை கிராமப்புற பாடசாலை பிள்ளைகளுக்கு காணப்படுவதாக பேராசிரியர்கள் குறிப்பிட்டனர். கல்வி மறுசீரமைப்பின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை அவர்கள் அதன்போது பாராட்டினர். அதற்காக அவர்களின் பங்களிப்பை பெற்றுக் கொடுக்க தயார் என குறிப்பிட்டனர். பல்கலைக்கழக கட்டமைப்பில் பேராசிரியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அதற்கான தீர்வுகள் உள்ளிட்ட யோசனைகளும் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் கல்வி பாதுகாப்புக்காக அரசாங்கம் என்ற வகையில் எடுக்கக்கூடிய உயர்ந்தபட்ச நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.